ஹலோ காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த பதிவு யாருக்கு அப்படின்னா, பேப்பர் ஐடி சனியன் சக்கடை இதில் போவான் எடிட் பண்ணி வச்சிருக்கான். எப்படி எடிட் பண்ணி வச்சிருக்கான் தெரியுமா? gpmuthu மாமா வந்து என் கையை பிடிச்சி இழுக்கிற மாதிரி எடிட் பண்ணி வச்சிருக்கான். அதே கண்டென்ட்ல gpmuthu மாமாவோட அப்பா கடப்பாறை கணேசன் சொல்லிட்டு அவரை குழந்தைய மடியில வந்து படுக்க வச்சிருக்கான். என்னத்தான் சொல்ல இவனுங்களை, தேவையில்லாத எனத்தையாவது கொண்டு கோர்த்து கோர்த்து விட்டுட்டு இருக்கா. பியாதில போவான் கொஞ்சம் சும்மா இருக்கையில கையை வச்சுக்கிட்டு. அப்புறம் அந்த குமரன் பேப்பர் ஐடி கமாண்டா பார்த்தா சகிக்க முடியாது. யானை குட்டி ட்ரம்மு கண்டது கண்டது போட்டு எனத்தையாவது போட்டு எடிட் பண்ணி தொலைக்கானுவா. இந்த தமிழண்டா பேப்பர் ஐடி பிளாக் வைப்பர் 2 அவனுங்கெல்லாம் படுத்துற பாடி இருக்கே. எங்கேயாவது பெருசு பெருசா எங்கெங்க இருக்கோ அதெல்லாம் தூக்கி என் தலையை கொண்டு அங்கே கொண்டு ஒட்டி வச்சிருந்தான். அவனுக்கு அக்கப்பறம் என்னால் தாங்க முடியல. ஐயோ பாவத்துக்கு எங்கேயோ கிடக்காரு அந்த கடப்பாறை கணேசன் தாத்தா. அவரை நான் பார்த்தது கூட கிடையாது. gpmuthu மாமா 2 டைம் பார்த்துருக்கேன், அவர் கூட 2 டைம் வீடியோ கூட பண்ணியிருக்கேன். ஆனால் கணேசன் அது என்ன கடப்பாறை கணேசன் இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது. அவரை கொண்டு வந்து என் மடியில போட்டு வச்சிருக்கான் பாருங்க இந்த சனியன் சக்கடை. டே வந்தேன்னு வச்சுக்கோ, உன்னை என்ன பண்ணுவேன்னு எதாவது அடிப்பேனே தெரியாது. மெண்டல் பிடிச்சவன் எடிட்டால எடிட் பண்ற எடிட்டு இருக்கு மெண்டல் பிடிச்சவங்க என்ன கமாண்டு எப்பா பாப்பா என்னால் தாங்கவே முடியல. இவங்க பண்ற அக்கப்போர் இருக்கே, ஐயோ சாமி.